Welcome to Vibe with Aadhu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Puli aval. இதுக்கு நான் ஒரு கால் கிலோ கெட்டி அவல் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் மூணு பேர் இருக்கோம். மூணு பேருக்கு தேவையானது கால் கிலோ அவல் போதும். உங்களுக்கு வீட்டில் எப்படி எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. கால் கிலோ கெட்டி அவலை நல்லா புடச்சி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு மூடி தேங்காய், ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு மூடி துருவி வச்சுருக்கேன். இதுக்கு இந்த அளவு புளியை பாருங்க ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன் புளியை. இதை இப்போ இதை மசாலா அரைச்சிட்டு வரணும். பாருங்க, இதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு அஞ்சு வரமிளகா, ஒரே ஒரு காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி பாருங்க, பெருங்காயம். இதுக்கு நல்லா பெருங்காயம் நிறையா இருந்தால் நல்லா வாசனையாக இருக்கும். கட்டி பெருங்காயத்தை கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி இதில் போட்டிருக்கேன். இந்த அவலுக்கு தேவையான அளவு உப்பு இந்த தேங்காயில் போட்டுக்கலாம். இப்போ அவலை வந்து ஒன்றும் பாதியமாக உடச்சிட்டு வரணும். இதை சட்னி மாதிரி கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிட்டு வரணும். இது ரெண்டையும் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். அவலை பார்த்தீங்களா, நொய் மாதிரி உடச்சிட்டு வந்திருக்கேன். அவலை இந்த அளவுக்கு உடச்சிட்டு வந்திருக்கேன். இது இருக்கட்டும். இதுக்குள்ளே போய் இந்த தேங்காய் மசாலா அதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக அரைச்சிக்குங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கு எதுக்கு வேணால் எடுத்துக்கலாம். அவலில் கார்போஹைட்ரேட் நிறையா இருக்குது. பாருங்கள், இத்தினூண்டு வெல்லம் சேர்க்குறேன். உங்களுக்கு சொல்லியிருக்கேன், புளி சேர்க்கிற எல்லாத்துக்குமே நான் கொஞ்சம் வெல்லம் சேர்த்தா அது டேஸ்ட்டை ரொம்ப இது பண்ணி சரி பண்ணி கொடுக்கும். அதுக்காக இந்த அளவு வெல்லமும் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தையும் இதில் சேர்த்துட்றேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய், மிளகாய், பெருங்காயம், கடுகு, உப்பு, கொஞ்சோண்டு வெல்லம் எல்லாம் போட்டு இந்த விழுதாக இப்படி அரைச்சிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நைஸாக வேணுங்கிறது இல்லை, நம்ம அரை இதெல்லாம் மசிகிற அளவுக்கு அரைச்சிட்டு வந்தால் போதும். இப்போ இங்கே புளி தண்ணி ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த புளியை நல்லா கரைச்சிட்டு அவலில் சேர்த்துக்கலாம். கோவில் பிரசாதத்துக்கு இது நாங்கள் செய்வோம். இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ புளி தண்ணியை வடித்து இதில் போட்டுக்கலாம்.
பார்க்கலாம், வேணும்னா போடலாம் புளி. இப்படி போட்டு புளியில் அவலை பெசரி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், புளி தண்ணி போதும். இப்போ இந்த அரைச்ச விழுதை இந்த அவலை சேர்த்துக்கலாங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இதில் எல்லாம் போட்டாச்சு, உப்பு, காரம், புளிப்பு, இனிப்புங்கிற மாதிரி எல்லாம் போட்டாச்சு. எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இது நல்லா அதுக்குள்ளே அவல் ஊறி இருக்கும். ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து நம்ம தாளிக்கலாம். தாளிக்கிற போது உங்களுக்கு காட்டுறேன். இது போல் நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் ஏதாவது வேலை இருந்தால் செஞ்சுட்டு வந்துட்டு கூட இதை செய்யலாம், ஈஸியாக இருக்கும். இதை மூடி வச்சிடலாம். பாருங்கள், அவலை ஊற வச்சோம், நல்லா ஊறி இருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு ஊறி இருக்கு. இது இப்போ அரை மணி நேரம் நாற்பது நிமிஷமாக ஆயிடுச்சு, நல்லா ஊறி இருக்கு. அதனால ஜாஸ்தியாக ஊறுறதுனால ஒன்றும் இல்லை, அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வைக்கலாம். ஊற ஊற உதிரி உதிரியாக ஆகும். பாருங்க, கையில் இப்படி உடச்சி விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இப்போ தாளிக்கலாம். இதை கடாய் சூடாயிட்டு இருக்கு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. நாம் இப்போ கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வச்ச மிளகா போட்டுக்கலாம். பாருங்க, பச்சை வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேன், பச்சை வேர்க்கடலை போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடியெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்டுட்டோம் அதுலேயே. இப்போ வேணும்னாலும் கொஞ்சம் கலருக்காக மஞ்சப்பொடி இப்போ கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். போட்டிருக்கோம் ஏற்கனவே. இப்போ லைட்டாக எண்ணெயில் கொஞ்சோண்டு போடலாம், கலர் நல்லா கொடுக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அவலை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா இதை கிளறி கொடுங்க. தாளிப்பு இது எல்லாம் சரியாகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. காரம் பத்தலை, காரத்தை நீங்கள் வந்து ஊற வச்சு அவலை சாப்பிட்டு பாருங்க, காரம் கரெக்டாக தான் இருக்கும். நம்ம போட்ட அளவு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூட காரம் வேணும்னா நீங்கள் ஒரு மிளகா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தாளிப்பில் ஒரு மிளகா சேர்த்துக்கோங்க. உப்பு இப்போ தேவைன்னா நீங்கள் மேலே தூவிக்கலாம். புளியவல் ரொம்ப உடம்புக்கு கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கு. அவலை எப்படி விதவிதமாக பண்ணி சாப்பிட்ற மாதிரி இது ஒரு விதமாக பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் லஞ்சுக்கு கூட எடுத்துட்டு போகலாம். சாப்பிட நல்லா ஊற ஊற இன்னும் நல்லா இருக்கும். பாருங்க, உதிரி எவ்வளவு உதிரி உதிரியா இருக்கு பாத்தீங்களா? உதிரி உதிரியான புளி அவல் ரெடி. டேஸ்டியான புளி அவல் ரெடி. இது நீங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சுக்கலாம், டின்னருக்கும் செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதை நீங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது போல் புது புது ரெசிபிலாம் என்னோட சேனலில் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல் இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.